கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் இந்த காலையில் வாழ்த்துக்கள். ஒன்று ராஜாக்களுடைய புத்தகம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் இவ்வண்ணமாய் சொல்கிறது. அப்பொழுது தேவனுடைய மனுஷன் ஒருவன் வந்து இஸ்ரவேலின் ராஜாவை பார்த்து, கர்த்தர் பள்ளத்தாக்குகளின் தேவனாயிராமல் மலைகளின் தேவனாயிருக்கிறார் என்று சீரியர் சொல்லியிருக்கிறபடியினால் நான் இந்த ஏராளமான ஜனக்கூட்டத்தை எல்லாம் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். அதனால் நானே கர்த்தர் என்று நீங்கள் அறிவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். Praise the Lord. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அதிகாரத்தின் ஆரம்பத்திலே பார்க்கிற பொழுது ஆகாப், இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஆகாபினிடத்தில் சீரிய ராஜாவாகிய பெனதாத் சேனையெல்லாம் கூட்டி கொண்டு வந்து அவர்களுக்கு விரோதமாய் வருகிற ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். எப்பொழுதுமே இந்த சீரியர்கள் ஆமீன் இஸ்ரவேலரை அதிகம் நெருக்கி அவர்களுக்கு விரோதமாய் வந்து யுத்தங்களை செய்கிறதை வேதத்தில் தொடர்ச்சியாக நாம் பார்க்கிறோம். ஆனால் எந்த ராஜா கர்த்தரை நம்பியிருந்தானோ அவனை கர்த்தர் விடுவித்தார். அவன் மூலமாய் இஸ்ரவேல் ஜனத்திற்கு மீட்பை கொண்டு வந்தார் என்பது மாறாத உண்மையாக இருக்கிறது. அப்படி இங்க இந்த ராஜா ஆகாப் தேவ சமூகத்தில் நெருக்கப்படுகிற பொழுது தேவனுடைய மனுஷன் ஒருவன் இங்கே வந்து இஸ்ரவேல் ராஜாவை பார்த்து, ஆண்டவர் பள்ளத்தாக்களின் தேவனாயிராமல் மலைகளின் தேவனாயிருக்கிறார் அப்படின்னு சீரியர் சொல்லியிருந்தாங்களாம். அதனால கர்த்தர் சொல்றாரு, இந்த ஏராளமான ஜனக்கூட்டத்தில் உன் கையில ஒப்பு கொடுத்தேன். Praise the Lord. ஆமென். இந்த காலை பொழுதுல இந்த வசனத்தின் அடிப்படையில் கர்த்தர் நமக்கு நினைவூட்டுகிற விஷயம் என்று சொன்னால், ஒவ்வொரு நாள் காலை பொழுதும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள், ஒரு பெருங்கூட்டம் போன்ற சத்துருவினுடைய சூழ்ச்சிகள் நமக்கு முன்பதாக நிற்கலாம். நம்முடைய மனதை வருத்துகிற விஷயங்களாக இருக்கலாம். ஆண்டவரே, சத்துரு இவ்வளவு பெரியதாக வந்து எனக்கு விரோதமாய் பேசுகிறானே, நான் என்ன செய்வேன் என்று சொல்லி யோசிக்கலாம். நீங்கள் எசேக்கியா ராஜாவை பார்க்கிற பொழுது அவனுடைய வாழ்விலும் சீரிய ராஜா வந்து சத்தமிடுகிறதை நாம் வாசிக்கிறோம். ஆனால் அவன் கர்த்தரை நம் நம்பினான், அதனால் கர்த்தர் அவனை விடுவித்தார். இங்கே ஆகாபும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறான். கர்த்தர் தீர்க்கதரிசி அனுப்பி, தேவனுடைய மனுஷனை அனுப்பி, அவன் நிச்சயமாய் ஆண்டவர் மலைகளில் மலை சாரி பள்ளத்தாக்குகளின் தேவனாயிராமல் மலைகளின் தேவனாயிருக்கிறார் என்று சொல்லி சொல்றார். கீழே இருக்கக்கூடிய வெறும் ஒரு ஒன்றை சார்ந்த கர்த்தர் அல்ல, அவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? ஆமேன், மலைகளின் தேவனாக இருக்கிறார். Praise the Lord. ஆமேன். ஆகவே ஒன்றுக்கு மாத்திரமல்ல, இங்கே மலைகளுக்கு மலைகளிலே குடியிருக்கிற தம்முடைய ஜனங்களுக்கு ஆண்டவர் தேவனாயிருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். அவர் சொல்றாரு, ஆமேன், ஆம், இந்த ஏராளமான ஜனக்கூட்டத்தை உன் கையில் ஒப்பு கொடுத்தேன், நான் நானே கர்த்தர் என்று நீங்கள் அறிவீர்கள் என்று கர்த்தர் சொல்றார். ஸ்தோத்திரம். ஒன்றும் இல்லை, இந்த காலை பொழுதுல ஏராளமான ஜனக்கூட்டத்துக்கு விரோதமாய், பிரைஸ் the Lord, ஏராளமான இல்லைன்னு சொன்னால் பெரிய பிரச்சனையாய் பார்க்கக்கூடியவைகளுக்கு விரோதமாய் கர்த்தருடைய கரம் இருக்கிறது. அவைகளை கர்த்தர் உங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார். அப்பொழுது நீங்கள் அவர் கர்த்தர் என்று புரிந்து கொள்வீர்கள் என்று சொல்லி சொல்லுகிறார். மறுபடியும் சொல்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலை பொழுதில் பெரிய விஷயங்களாக தோன்றுகிறவைகளை கர்த்தர் உங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார். விசுவாசிங்க. காலையிலே தெய்வ சமூகத்தில் ஆண்டவரே, பெரிய பிரச்சனையாக எனக்கு வேதனை தரக்கூடிய விஷயமாக அவைகள் இருக்கிற சத்துரு மிகப்பெரிய அளவில் எனக்கு விரோதமாக நின்று கொண்டிருக்கிறான். கடன் பிரச்சனையாக நின்று கொண்டிருக்கிறான், குடும்பத்தில் பிரச்சனையாக நின்று கொண்டிருக்கிறான், பிள்ளைங்க பிள்ளைங்களிலிருந்து வரக்கூடிய பிரச்சனையாக நின்று கொண்டிருக்கிறான், பொருளாதார பிரச்சனையாக நின்று கொண்டிருக்கிறான். அவன் இப்படி பலவிதமான கலக்கங்கள், பலவிதமான விஷயங்கள் எனக்கு இந்த சீரியா இராணுவத்தினுடைய ஜனக்கூட்டத்தை போல எனக்கு முன்னதாக நின்று கொண்டிருக்கிறது. நான் என்ன செய்வேன்னு சொல்லி வருத்தப்படுகிறேன், என்ன செய்ய முடியும் என்று சொல்லி வேதனைப்படுகிறேன். ஆனாலும் இன்றைக்கு நான் உங்களை விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, நீங்கள் அவைகள் எல்லாவற்றையும் கையில் ஒப்பு கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் கர்த்தர் முறியடிக்க போகிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த காலப்படி நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் அந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமாய் கொடுப்பாராக. கிருபையில் ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் இந்த நாளிலும். ஆமென். கர்த்தர் ஸ்தோத்திரம். ஆகாபு வாக்கு கொடுத்தது போல இந்த பெரிய ஜனக்கூட்டம் அதெல்லாம் உன் கையில் ஒப்பு கொடுத்த நீ விசுவாசி என்று சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். எங்களுக்கு விரோதமாக எவ்வளவு பெரிய பிரச்சனைகள், எவ்வளவு பெரிய காரியங்கள் இருந்தாலும் என் ஆண்டவர் ஆமென் பள்ளத்தாக்களின் தேவனாயிராமல் மலைகளின் தேவனாயிருக்கிறீர் என்று சொல்லி தைரியப்படுத்தி கர்த்தர் அந்த ஜனத்தை தம்முடைய ஜனத்தினுடைய கையில் ஒப்பு கொடுத்தீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம். அப்பொழுது நானே கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று சொல்லி தேவன் சொன்னதை செய்தீங்க. அதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் அதை ஆண்டவரே தம்முடைய பிள்ளைகளுடைய கையில் ஒப்பு கொடுக்கிறீர், அதனால் நானே கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று சொன்னவனமாய் அதனால் நீர் கர்த்தர் எங்களோடு இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து கர்த்தர் நடத்துங்க. இந்த நாள் முழுவதும் உம்முடைய ஆசீர்வாதத்துக்குள்ள.
நடத்துங்க. இயேசுவின் நாமத்திற்கு நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.